நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து பிடியில் வந்து நமக்கு எது வருதோ இல்லையங்க ஐம்பத்தி மூணுங்கிற நம்பர் கண்டிப்பாக வரும். இங்கே பாருங்கள், அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் நம்ம ஆல் போர்ட்லேயே அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் கண்டிப்பாக வரும். அது போக மிஸ் பண்ணாமல் அஞ்சு மூணு வைங்கன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி தான் வரும். ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். என்ன காரணம்னா ஒரு சிம்பிள் மேட்ச் லாஜிக் தாங்க. மூணு போர்டுமே பெண்டிங்க அஞ்சாம் நம்பர், அதனால் வந்து ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்துச்சுனாலே அதிகமாக மூணாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. அதனால தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், நீங்கள் எப்படி இப்படி எப்படி மாற்றி வச்சாலுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் கண்டிப்பாக விழுவும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம நேற்றே ஓப்பனாக சொன்னோம். ஆல் போர்டில் அஞ்சு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். நல்ல ஒரு வின்னிங் தான். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர்லேருந்து எதாவது எடுத்தாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு அஞ்சாம் நம்பர் மட்டும்தான் எடுத்தாங்க. அஞ்சாம் நம்பர் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங் இருக்குது? ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் இன்னும் கூட ஏ போர்டில் முப்பது நாளாக பெண்டிங்கு, அதுக்கு அடுத்தபடி பத்து நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதெல்லாம் பெண்டிங்கில் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குங்கிற சொல்கிறோம். அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது பார்ப்போம். நாளைக்கு வந்து யாரோட குழுக்கள்னு தெரியும்னு நினைக்கிறேன். எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள். நாளைக்கு எஸ்எஸ்ல நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதினாறாம் தேதியே வந்து நமக்கு சூப்பராக அஞ்சு மூணுங்கிறது ரொம்ப சூப்பராக கொடுத்தோம். அதே மாதிரி நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய எஸ்எஸ் கம்பெனி எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் நம்பரும் கொடுக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு இது வந்து நமக்கு என்னவாக கொடுத்தாங்க, இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறுங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு எஸ்எஸ் கம்பெனியில். அதே மாதிரி இந்த வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு. இப்போ வந்து யார் அடித்தாங்கன்னா உங்களுக்கு இந்த சமிருதினி அடி பாக்கியதார் அடித்தாங்க. அதுக்கு அடுத்தபடியே வந்து நானூற்றி எழுபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி ரெண்டு வந்து நமக்கு இன்றைக்கான ட்ரா நம்பர், சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி எழுபத்தி ரெண்டாவது குழுக்களில் மேபி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் பெண்டிங் நம்பராக கூட இருக்கலாம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருபது நாளாக இருந்தால் ஒன்றாம் நம்பர் நமக்கு எடுத்திருந்தாங்க, ஒரு அருமையான வின்னிங். இன்னும் வந்து ஜீரோ தான் இருக்குது பி போர்டில், ஏ போர்டில், அது போக ரெண்டு சி போர்டில் ரெண்டு, இவ்வளோ தான் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரே இருக்குது ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதுக்கு அடுத்தபடி வந்து நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா ஏ போர்டில் வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங், சரிங்களா? இருபத்தி நாலு நாள் நமக்கு என்ன சி போர்டில் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பர், நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபத்தி ரெ இருபத்தி ரெண்டுன்னா என்னோட இருபத்தி மூணு நாள் ஆச்சு இல்லையா? இருபத்தி மூணு ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தி மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன இருக்குது ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. சரிங்களா? இதுதான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இதில் வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது, இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ஏ போர்டில் முப்பது, இன்றைக்கி பி போர்டில் அழகாக எடுத்துட்டாங்க, பன்னெண்டு நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க ஜீரோ. இன்றைக்கி பதினோரு நாளாக வந்து சி போர்ட்லையும் பெண்டிங்கில் தான் இருக்குது அஞ்சாம் நம்பர். நாளைக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. அதுக்கடுத்து அப்படியே ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கு, ஆறு நாளாக பெண்டிங். சரிங்களா? அப்போ பதினாலு பதினஞ்சு ஆறுங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதுக்கடுத்தபடியே நமக்கு ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் வந்து இருபத்தி ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை வந்து ஜீரோ. இப்போ தான் ரீசெண்டாக நமக்கு வந்துச்சு ஏழாம் நம்பர் இல்லையா? ஒரு நாள் ஒரு நாள்னு வச்சுங்களேன் ஒன்று. சரிங்களா? அப்போ நமக்கு வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் அதிகமான பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்ம நாலு, பி போர்டில் வந்து நமக்கு எண்பத்தி எட்டு, நாளைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது பார்ப்போம். அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு, இதுதான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அடுத்து நமக்கு ஒன்பது நம்பர், ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. சரிங்களா? இதான் அதிகமான பெண்டிங் நம்பர். அடுத்து நமக்கு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ ஜீரோ, ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு பத்து. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். நாளைக்கு வந்து நமக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் இருக்குது. அதை வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பருக்கு தான் கொடுக்குறோம். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம்? அதுதான் உங்களுக்கு என்னவாக இருக்குது, ட்ரா நம்பராகவும் ட்ரையல் நம்பராகவும் அதான் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நமக்கு ஆறாம் நம்பர் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் ஆறாம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட் இருக்குது. ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கு, கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுறதுக்கு நிறைய பேர் சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர் எதுக்குங்க மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பர் வந்து கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ரம் மூணாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏ போர்டு ஆறு மூணுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல் ஏதாவது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான சான்ஸும் அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம கொடுக்குறோம். மூணு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வருது. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் ப்ளஸ் வந்து நமக்கு இந்த எண்பத்தி எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய எட்டாம் நம்பரு நமக்கு நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இருந்தால் எடுங்க. ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு தான் எட்டாம் நம்பர் ஆடுவாங்க.
இல்லையா? அப்படி அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் அஞ்சுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அந்த மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம். அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. சரிங்களா? அந்த மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்கன்னா எண்பத்தி எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்கு இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் அஞ்சுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? அஞ்சுக்கு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சுக்கு ரெண்டு வரும். பட் அது போக பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. பட் இருந்தாலும் அஞ்சுக்கு எட்டுங்கிற நம்பரும் அஞ்சுக்கு ரெண்டுங்கிற நம்பரும் கொஞ்சம் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அது யாருக்காச்சும் வருதுன்னா எடுங்க. எட்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஆறு அதில் ஒரு ரெண்டாம் நம்பர் இருக்குது, நானூற்றி எழுபத்தி ரெண்டு அதில் ஒரு ரெண்டாம் நம்பர் இருக்குது. அப்போ நம்ம அதை எதிர்பார்க்குறோம். ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறதும் இங்கே மேக்ஸிமம் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் அது கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள். ட்ரா நம்பர்லேயும் நமக்கு மேட்ச் ஆகுது, அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எட்டா ரெண்டாம் நம்பருக்கும் அதிகமான பெனிஃபிட்ஸ் கொடுக்குறோம் இங்கே. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் அஞ்சாம் number doubt? Why okay why அப்படின்னா அஞ்சாம் நம்பர் வந்து இன்னும் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? அஞ்சாம் நம்பர் சி போர்டில் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பதினோரு நாள் தான் ஆச்சு. பட் இருந்தாலும் நமக்கு திரும்ப வரணுமே. ஏன்னா அஞ்சாம் நம்பர் இப்போ தானே ஃபஸ்ட்டு வச்சுருக்காங்க. திரும்ப நாளைக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் எங்கேயாச்சும் ஒரு மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் அஞ்சாம் நம்பர் நம்ம திரும்ப ரிப்பீட்டடாக கொடுக்குறோம். ஏன்னா இதில் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்னு பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாலு நம்பர், அதில் ரெண்டு நம்பருங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக வின்னிங் வரணும். அதுதான் நம்முடைய கணக்கு. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு நம்பர் கொடுக்க போகிறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும், அதில் மாற்றமே இல்லை. நம்ம ஆல் போர்டு கொடுத்தாலும் அதான் கொடுப்போம், இப்படி கொடுத்தாலும் நம்ம ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் தான் கொடுப்போம், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டோம். வந்தால் அஞ்சாம் நம்பர் எப்படின்னா அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு வரலாம். அப்படி இல்லைன்னா நாலாம் நம்பர். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருதுன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த நம்பர். ஏன்னா அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிள், நூற்றி ஐம்பத்தி மூணு. இதுக்கு நேர் ஆப்போசிட் என்னவோ அதான் கொடுத்துருக்கோம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. நேர் ஆப்போசிட் நம்பரில் வந்து ஒன்று மூணு அஞ்சு, சரியா? ஒன்று அஞ்சு மூணு, அதாவது நூற்றி ஐம்பத்தி மூணு. அதை அப்படியே நேர் ஆப்போசிட் நம்பராக வந்து நம்ம அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க. சரிங்களா? எனக்கு இது கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது போக ப்ளஸ் ஒரு ஏழு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன் ஏழு நம்பர் எடுத்து போய் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் ஏழு நம்பருக்கான பெனிஃபிட் வருது அப்படின்னா கண்டிப்பாக வரணும். நாளைக்கு சி போர்டில் தான் நமக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது ஆல் போர்டில் இந்த மாதிரி நம்ம கொடுத்த மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஆல் போர்டில். சரிங்களா? ஆல் போர்டில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் பர்டிகுலர் வருது, எடுத்துக்கலாம். மூணாம் நம்பர் வரும், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரும். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பரோட எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எடுத்துக்கலாமே. ம் எட்டாம் நம்பர் எடுத்துக்கலாம். சரிங்களா? இது பெனிஃபிட்டாக வரும். எட்டாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இருக்கலாம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிற மாதிரி தான் தெரியுது. ப்ளஸ் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.